ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி Sunday special என்ன சமைக்க போகிறேன்னா ஏரல் பிரியாணி. நான் வந்து 2 கிலோ பிரியாணி செய்ய போகிறேங்க. 2 கிலோ அரிசிக்கு நான் 1 கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 150 கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக அரைச்சி வச்சுப்பேன் எப்போவுமே. பேஸ்ட்டு கடையில் வாங்க மாட்டேன், இஞ்சி பூண்டு வீட்டில் அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், வெங்காயத்தை இந்தமாரி நைஸாக கட் பண்ணுங்கள். அப்போ தான் அது வந்து சீக்கிரம் வதங்கும். வதங்கினா தான் வாயில் சாப்பிடக்குள்ளே அது நம்மளுக்கு ஆப்பிடாத இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அப்படியே லேயர் லேயராக வரணும் உதிர்த்தனாக்கா. அந்த அளவுக்கு வெங்காயத்தை கட் பண்ணிக்கோங்க நைஸாக. எல்லா வெங்காயத்தையும் இந்தமாரி நான் கட் பண்ணி வச்சுப்பேங்க. பிரியாணினாலே வெங்காயம் அதிகமாக தான் போடுவோம். அதனால் நான் வந்து 1 கிலோவுக்கு அரை கிலோ போடுவோம் வெங்காயம். இப்போ நான் 2 கிலோவுக்கு 1 கிலோ அளவுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் நான் கட் பண்ணிக்கிறேன் நைஸாக. அதுமாரி வந்து இறால் பிரியாணின்றதுனால இன்றைக்கி இந்த பிரியாணி கூட எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் நான் சேர்க்க போகிறேங்க. அது என்னென்னா, ஒரு தேங்காவை எடுத்து துருவி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு தேங்காவை துருவி வச்சுருக்கேன். தேங்காய் பால் எடுத்து தண்ணிக்கு பதில் நான் தேங்காய் பால் சேர்ப்பேங்க. ஒரு குண்டான் அரிசிக்கு 2 குண்டான் தண்ணி சேர்க்கணும். ஒரு குண்டான் தண்ணி சேர்ப்பேன், ஒரு குண்டான் தேங்காய் பால் சேர்ப்பேங்க நான். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் நான் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டேன். 1 கப் தயிர், 300 கிராம் தக்காளி பழம், தேவையான அளவுக்கு பிரிஞ்சி இலை, புதினா மல்லி எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. எண்ணெய் ஊற்றிட்டேன், அடுப்பு பற்ற வச்சுட்டு எண்ணெய் காஞ்சிடுத்து. இது பாருங்க, கறி மசாலா பட்டை பொரிஞ்சிடுத்து. இப்போ நான் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை எடுத்து நான் அதில் போட போகிறேன். 5 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேங்க. 5 பச்சை மிளகாவையும் அதில் போட்டுடுறேன். அது கூடவே கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் போட்டுடுறேன். வெங்காயத்தை அப்படியே பொறுமையாக தள்ளி நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் கலர் வந்து நல்லா மாறினாங்க. மாறினா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் இது வதக்கினே இருந்துட்டு ஒரு முக்கால்வாசி வெந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் நான் போட்டேங்க. நான் அதை மிஸ் பண்ணிட்டேன், வீடியோ எடுக்காத. இங்கே பாருங்கள், நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு வதக்கிட்டேன். இது கூட வந்து இப்போ வந்து நான் தக்காளி பழம் போட போகிறேன். தக்காளி பழம் கட் பண்ணி வச்ச தக்காளி பழம் 300 கிராம் தக்காளி பழம் நான் நைஸாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதுவும் அதுமாரி தான் அப்படியே லேயர் லேயராக கட் பண்ணிக்கோங்க, அழகாக வர மாதிரி சூப்பராக நைஸாக. இங்கே பாருங்கள், ரெண்டுத்தையும் நல்லா போட்டு வதக்கி அப்படியே தொக்கு அளவுக்கு வரணும். அந்த சாந்து வந்து நல்லா ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி தொக்கு மாதிரி வரணும். இங்கே பாருங்கள், கலர் மாறிடுச்சிங்களா? இப்போ நான் இதில் என்னென்ன சேர்க்க போகிறேன்றத சொல்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஒரு குண்டா அரிசி எடுத்திருக்கேன். எனக்கு வந்து எடை கணக்கில் போட்டால் சரி தெரியாது. அதனால் நான் வந்து குண்டானில் கொட்டிப்பேன் எப்போவுமே. கொட்டி அதால் எதால் நான் அரிசி வைக்கணும் அதால் 2 தண்ணி வச்சுருவேங்க. பாருங்கள், நான் அரிசியை வந்து ஊற வச்சிடுறேன். ஒரு மணி நேரமாச்சும் ஊறும். அட்லீஸ்ட் ஒரு 3/4 மணி நேரமாச்சும் அரிசியை நான் ஊற வச்சுருவேங்க. இப்போ நான் இதை கொட்டி ஊற வச்சேன்னா கரெக்டாக இது ரெடி ஆகிறதங்காட்டியும் எப்படி பார்த்தாலும் ஒரு 40 நிமிஷம் ரெடி ஆகும் எனக்கு வதங்கிறதுக்கு. இறால்லாம் போட்டு வதங்க அதுக்குள்ளே அரிசி ஊறிடுங்க. நான் ஃபஸ்ட்லேயே ஊற வைக்க மாட்டேன். ஊற வச்சுனாக்கா ரொம்ப ஊறிடும். அதனால் பாதி வேலை முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் எப்போவுமே அரிசி ஊற வைப்பேன். 2 கிலோ அரிசி ஒரு குண்டானில் நான் கொட்டி வச்சுருக்கேன். அதை எடுத்துடுறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா அதை ஊற வச்சுட்டேன். இப்போ வாஷ் பண்ணி வச்ச இறால் எடுத்து நான் இந்த தொக்குல சேர்த்துட்றேன் பாருங்கள். ஒரு கப் தயிர். நான் 2 கிலோ அரிசிக்கு 1.5 கிலோ எறா போடுறேங்க. அப்போ தான் எறா நிறையா இருக்கும். பிரியாணி மசாலா, மஞ்சள் பொடி, கல் உப்பு எல்லாம் போட்டு வதக்கிடுங்க. வரமிளகாய்த்தூள் வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு 5 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். எப்போயும் மிளகா கொஞ்சம் தூக்கலாக போட்டு வரமிளகாய் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க தூளை வந்து. இதில் வந்து கலர் பவுடர்லாம் நான் கலக்கலை எதுவும். பாருங்கள், புதினா மல்லி போட்டு நல்லா வதக்குங்க. புதினா மல்லி போட்டால் தான் அது வாசனையே தூக்குங்க. இங்கே பாருங்க, நான் ஒரு குண்டா பால், தேங்காய் பால் ஊற்றிட்டேன். ஒரு குண்டா தண்ணி ஊற்றிட்டேங்க. ரெண்டும் மிக்ஸ் பண்ணி இது கொதி வந்ததுக்கு காரம் எனக்கு பத்தலை, எங்களுக்கு பத்தலை. அதனால் நான் இதில் கொஞ்சம் வரமிளகாய் தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அது போட்டுட்டு கொஞ்சோடனே அரிசி போட்டு வச்சிட்டேங்க. தம் போட்டு வச்சேன். இங்கே பாருங்கள், வெந்துடுத்து. இப்போ இது வெந்த உடனே நம்ம வந்து நடுவில் கரண்டியை வச்சுலாம் எடுக்கக்கூடாதுங்க. அரிசி வந்து உடச்சிக்கும். பாருங்கள், சைடில் கரண்டியை வச்சு எடுத்து விட்டிங்கனாக்கா சாதம் வந்து உதிரி உதிரியாக வரும். நல்லா பொல பொல பொலன்னு இருக்குங்க. சாப்பிட்றதங்காட்டியும் அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாது. சாப்பிடக்குள்ளே போட்டோனாக்கா அந்த அளவுக்கு இருக்கணும். சாதமும் வெந்து இருக்கணும். அப்போ தான் பிரியாணி சாப்பிட்ட உடனே செரிமானம் ஆகும். வேவாத சிலவங்க உதிரி உதிரியாக இருக்கணும்னு வேகிறதுக்கு முன்னே இது பண்ணிவிடுவாங்க. நான் முக்கால்வாசி வெந்து போச்சுங்க. இதுக்கப்புறம் எடுத்து அப்படியே நான் என்ன பண்ணுவேன்னா அடுப்பை ஆஃப் பண்ணி தம் போட்டு விட்ருவேன். ஏன்னா அந்த ஹீட்லேயே நிறைய அரிசி போட்டிருக்கோம்ல, அதனால் அந்த ஹீட்லேயே வெந்துருங்க. கம்மியாக அரிசினாக்கா நம்ம சிம்மில் வச்சு ஃபுல்லாக வேக வைக்கணும். இது அரிசி நிறையா போட்டதுனால அந்த சாதம் நிறையா இருக்கிறதுனால அப்படியே தம்லேயே வெந்துருங்க அந்த இது அனல்லே. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இறாலும் சூப்பராக இருக்குது பார்க்க. பிரியாணி வேறு எந்த கலர் பவுடர்லாம் கலக்க மாட்டேன். அப்படியே மூடி வச்சுருங்க ஒரு 1/4 மணி நேரம். இங்கே பாருங்கள், டொன்டடாய். எங்கள் வீட்டு மெனு இன்றைக்கி இதுதான். சிக்கன் 65, ஆனியன் பச்சடி, தக்காளி சாஸு, இறால் பிரியாணி. சாப்பிட்லாம் வாங்க.